எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான கருப்பு உளுந்து ராஜ்மா பயன்படுத்தி தால் மக்னி, அதாவது இது வந்து நார்த் சைடில் வந்து சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு டிஷ். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து கருப்பு உளுந்து பயன்படுத்தி செய்வாங்க. கருப்பு உளுந்து வந்து முழு உளுந்து எடுத்துருக்கிறேன் நான். முழு உளுந்து எடுத்தால் தான் இது நல்லா டேஸ்ட் உங்களுக்கு இருக்கும். ஸோ 2 பங்கு முழு உளுந்துக்கு ஒரு பங்கு வந்து ராஜ்மா அப்படிங்கிற மாதிரி நான் 3 டம்ளர் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா ஒரு 8 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுருங்க. ஏன்னா இது ரெண்டுமே அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வேகாது. அதனால் 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ வந்து குக்கரில் வச்சு நம்ம வந்து வேக வச்சுக்க போகிறோம். முழு உளுந்து, கருப்பு உளுந்து முழு உளுந்து இல்லைன்னா நீங்கள் பாதி உடச்ச உளுந்து கூட எடுத்துக்கலாம். ஆனால் முழு உளுந்து தான் உங்களுக்கு சத்து. இதில் அவ்வளோ சத்து நிறைய இருக்குங்க. இந்த தால் மக்னின்னு சொல்லக்கூடிய இந்த குருமாவில் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப உடம்புக்கு நல்லதும் கூட. பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து இதை வந்து அப்பப்போ நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது உடம்பு நல்லா வலுப்பெறும். ஸோ இப்போ வந்து நான் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து ஒரு 8 விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கிறேன். இது நல்லா வேகணுங்கிறதுனால அத்தனை விசில் எடுத்துக்கிறேன். ரொம்ப ஒன்றும் குழையாது, அளவாக தான் தண்ணி வச்சுருக்குறோம். ஸோ இது நல்லா குழஞ்சி இங்கே பாருங்கள், அப்படி நசுக்கணுன்னா எந்த அளவுக்கு மசிஞ்சு வருதுன்னு. இந்த அளவுக்கு வந்து அது நல்லா மசிஞ்சிருக்கணும், அந்த அளவுக்கு குக் பண்ணியிருக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் குக்கரோட அளவை பொறுத்து விசில் வச்சுக்கோங்க. இப்போ இது ஓரளவு ஆறுனதுக்கப்புறமா நல்லா மசிச்சு விட்டுறலாம். இந்த மாதிரி மேஷர் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி மசிச்சா கூட போதும். ரொம்ப முழுசாக இருக்குது அப்படின்னா நான் உங்களுக்கு உப்பு போடாமல் வேக வச்சுருக்குறோம் இல்லையா, உப்பு போட்டு வேக வைக்கும்போது ஒழுங்காக வேகாமல் போயிடும். அதனால் நான் உப்பு இல்லாமல் தான் வேக வச்சுருக்கிறேன். அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி முழுசு முழுசாக இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஸோ லைட்டாக வந்து மசிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ குருமா செய்கிறதுக்கு கடாயில் வந்து பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். இதுக்கு வந்து பட்டர் தான் நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஆயில் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, பட்டரே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு, ஒரே ஒரு பே லீஃப் பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த பட்டர்லேயே நல்லா வறுத்து விடுங்க. இந்த வெண்ணெயில் வந்து இந்த மசாலா பொருள் சேர்த்து வறுக்கும்போது வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதே ஆயில், அந்த ஆயில் கொஞ்சம் அந்த ஆயில் இருக்கும்போதே அதுலேயே வந்து நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ஏன் இப்போவே ஃபஸ்ட்டே சேர்க்குறேன் அப்படின்னா கொஞ்சம் இந்த கிரேவிக்கு வந்து கொஞ்சம் கலர் கிடைக்கணுங்கிறதுக்காண்டி. நீங்கள் எப்போவுமே குருமா உங்களுக்கு நல்ல கலர் வரணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணல அப்படின்னா கூட இந்த மாதிரி ஃபஸ்ட்டே ஆயிலில் நீங்கள் அந்த சில்லி பவுட்ரு போடும்போது உங்களுக்கு அந்த குருமாவோ கிரேவி ஆகட்டும் நல்ல ஒரு பிரைட் கலரில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுதான் அடுப்பில் நீங்கள் எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகிடுச்சுன்னா அந்த பொடி கரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் சிம்மில் வச்சுட்டு அந்த இதில் நீங்கள் மெதுவாக போட்டு இந்த பொடியை சேர்த்துட்டு ஒரு வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி வதக்கி விட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை ஓரளவுக்கு போனதுக்கப்புறமா தக்காளி பழம் வந்து ஒரு 2 தக்காளி பழம் வந்து மிக்சியில் லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதை அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் வந்து நீங்கள் அரைச்சி சேர்க்கும்போது கிரேவி வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கிற மாதிரி இருக்கும்.
ஸோ அதனால் தக்காளி பழம் வந்து நான் அரைச்சி சேர்த்துருக்குறேன். இப்போ மிக்ஸி ஜார் கழுவுன கொஞ்சமாக அந்த தண்ணியும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இது ஓரளவு நல்லா கொதித்து வரணும். இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு அதோட பச்சை வாடையெல்லாம் போகிற அளவுக்கு இது நல்லா கொதிக்கட்டும். இது ஓரளவு கொதித்ததுக்கப்புறமா மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து தனியாத்தூள், அப்புறமா லைட்டாக வந்து கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெறும் தனியாத்தூளோட நிப்பாட்டிக்கோங்க. இப்போ இந்த மசாலா பவுடர்லாம் சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுவும் நல்லா ஒரு கொதி வரணும். அந்த பொடிகளோட பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறமா வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கருப்பு உளுந்தும் ராஜ்மாவும் அதை நல்லா மசிச்சு வச்சுருக்கேன்னா அதை அப்படியே இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அந்த கிரேவியோட ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு நம்ம இப்போ தான் சேர்க்குறோம், வேக வைக்கும் போது உப்பு சேர்க்கல. ஸோ இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த டிஷ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சப்பாத்தியோட ரொம்ப சூப்பராக இருக்கும். பூரி நல்லா மொறுமொறுன்னு சுட்டு எடுக்கிற பூரிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா மறுபடியும் ஒரு பீஸ் பட்டர் சேர்க்கணும். இந்த கிரேவியை பொறுத்த வரைக்கும் நிறைய பட்டர் இருந்து அந்த மாதிரி தள தளன்னு இருந்தால் தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடைசியாக நீங்கள் வந்து மல்லி இலை தூவி இறக்கிடுங்க. ரொம்பவே சூப்பரான தால் மக்னி, அதாவது கருப்பு உளுந்து பயன்படுத்தி இப்போ செய்யக்கூடிய அந்த குருமா ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.